வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். செல்வ கணபதியே சரணம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி. மேச ராசிக்கு ஆறாவது ராசி கன்னியா ராசி. இந்த இரு ராசிகளுக்கும் நிறைய பதிவுகள் நான் செஞ்சிருக்கோம். இந்த வார கிரக நிலைகள் இந்த இரு ராசிகளுக்கும் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். ஏனென்றால் கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் மாற்றங்கள் தான் ஒரு சிலருக்கு வரவில்லை. நல்ல மாற்றம் ஏற்பட்டு நல்ல நிலையில் உள்ளவர்களுக்கு வாழ்த்துக்கள். மாற்றமே ஏற்படவில்லை என்று ஏங்கி வேதனை வேதனைக்குள் பொங்கி இருப்பவர்களுக்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட விரைவில் நீங்கள் நினைக்கக்கூடியது நடக்க ஒன்பது நவ கிரகங்களும் உங்களுக்கு அருள் புரியட்டும். தற்போது கிரக நிலைகள்: தனஸ்தானத்தில் குரு, புதன், சுக்கிரன், சூரியன் நான்கு கிரகங்கள். மேச ராசியை பொறுத்த மட்டில் ஒரு வெளிச்சமான நேரம் இது, சுபிட்சமான நேரம் இது, வெற்றிகளை காணக்கூடிய நேரம் இது, தோல்விகளை எல்லாம் வெற்றிகளாக மாற்றக்கூடிய நல்ல நேரம் இது. குரு தன அதாவது குரு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, செல்வத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான், தனாதிபதி, உங்கள் ராசிக்கு தனாதிபதி, நல்ல குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, செல்வத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், சூரியன் ஐந்து கூடியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குரிய சூரிய பகவான் உங்கள் ராசியில்தான், மேச ராசியில்தான் உச்சம். அவர் இப்பொழுது தனஸ்தானத்தில் தந்தை மூலமாக நிறைய நல்ல காரியங்கள் ஏற்பட போகிறது. அடுத்து கேது கன்னி ராசியில், சந்திரன் மகர ராசியில், இன்று சனி பகவான் கும்பராசியில், ராகு கேது கன்னிக்கு ஏழாம் இடத்தில். இது தற்போதைய கிரக நிலைகள். காரியம் ஆனதும் காலவாரி விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்கு. அது இந்த ராசியில், இந்த இரு ராசிகள் ராசிகளில் ஒரு சிலருக்கு ஏற்பட்ட மனக்காயங்கள் நிறைய பேர்கள் எங்கிட்ட நேரடியாக பதிவு செய்து ஜாதகம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய இதில் ஒரு ஒருவர் இருவருக்கு ஏற்பட்ட ஒரு விஷயங்கள் அல்ல, பொதுப்படையாக நிறைய பேர்களுக்கு இது போன்ற நிலை.
இன்னும் என்ன என்ன உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது மேஷம் கன்னி இந்த இரு ராசிக்கான ஒரு கூட்டு பலன்களைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த மேஷத்தின் அதிபதி பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான், மூன்றாம் இடத்துக்கு அதிபதியும் ஆறாம் இடத்துக்கு அதிபதியுமான புத பகவான் மற்றும் கல்விக்கு புத்திசாலித்தனத்துக்கு இதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த இரு ராசிக்குமே ஒரு பகை உணர்ச்சி உண்டு. எப்படி என்றால் கன்னியிலிருந்து மூன்று எட்டு என்ற இரு ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் மேஷராசியாக வர்றாருங்க. அதே மேஷத்துக்கு மூன்று ஆறு என்ற ஒரு பகைமை ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு புத பகவான். இந்த இரு ராசி நேயர்களுக்குமே ஒரு கூட்டு பலன்களை பார்த்தா இது ஒரு கான்ட்ரவர்சி தான் வரும். இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு போக முடியாத ஒரு சூழ்நிலையை தான் இந்த இரு ராசிக்காரர்களுக்குமே எப்பவுமே ஏற்படும். ஒரு தந்தை மகனாக இருக்கும்போது, கணவன் மனைவியாக இருக்கும்போது இவங்க இருவருக்குமே ஒரு ஒத்துழைப்பு இல்லாத ஒரு பலன் தான் தேடி கொடுக்குதுங்க. இதுக்கு மேலும் உள்ள டீப்பாக போனால் என்னென்ன பலன்கள் தருவார், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சார் உங்களுக்கு பார்த்து சொல்லுவாருங்க.
மேசராசினரும் கன்னிராசினரும் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். ஏனென்றால் நம்பிக்கையில ஏமாறும் போது நிறைய வலிகள் ஏற்படும். மேசராசிக்கு இப்ப இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் பதினோராம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். தனஸ்தானத்தில் குரு. இது இருபெரும் கிரகங்கள் நல்ல யோகமான ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதாவது பறிபோன வேலை திரும்ப மீண்டும் இரட்டிப்பு பதவி துணையோடு வந்து சேரும், கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணஸ்தானத்தில், அதாவது குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் நல்லபடியாக திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டம். நல்ல நேரம் பார்த்து எதையும் செய்யுங்கள். புதிய தொழில் புதிய வேலை செய்ய புது புதிய தொழில் புதிய வேலை ஆரம்பிக்க போகிறீர்கள் என்றால் அதை நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, நல்ல மனிதர்களை இனம் கண்டு செய்யுங்க, நல்லது நடக்கும். இப்போ பதவி உயர்வு, வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாம் கன்னிராசிக்கு குரு பார்வை ஐந்தாம் பார்வையாக குரு பார்வை முழுமையாக உள்ளது. ஒன்பதாம் இடத்தில் குரு புதன், ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் நிறைய பாக்கியங்களை கொடுக்க போகிறார். நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு யோகமாக இருப்பார்கள். கன்னிராசி மேசராசி இந்த இரு ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு தடைகள் எதுவும் இல்லை, கல்வி சிறப்பாக இருக்கும்.
வரவேண்டிய பணம் உங்களுக்கு வெளிவராமல் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வட்டிக்கு வ வட்டிக்கு கொடுத்தீங்களோ இல்லை நண்பர்களுக்கு உதவி செய்யும் பட்சத்தில் அந்த பணம் வரவில்லை என்று கவலைப்படுவோருக்கு இந்த நேரம் பணம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய், ராசிக்கு அதிபதி மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிலம் வீடு வாங்குவதில் வந்து நல்ல அட்வொகேட்டை பார்த்து அதை வந்து லிட்டிகேஷன் இருக்கா, வில்லங்கம் இருக்கா, ஈஸி போட்டு பார்த்து வாங்குங்க. அதெல்லாம் அந்த நிலம் பிரச்சனைகள் இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றி அங்கார பகவானோட தானியம் தோரை பருப்பு, அந்த பருப்பு ஒரு நூறு கிராம் வாங்கி அவர் பாதத்தில் வச்சு அரளிப்பு வைத்து அர்ச்சனை செய்வதன் மூலமாக ஓம் அங்காரக பகவானே செவ்வாய் பகவானே சரணம் என்று வேண்டி உங்களுக்கு வாழ்க்கையில் எது எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் செய்யுங்க, அது நடக்கும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய இடத்தில் கன்னிராசிக்கும் மேசராசிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கார். ஒன்பதாம் இடத்துல கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். மேசராசிக்கும் சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில், தனாதிபதி தனஸ்தானத்தில், தனகாரகன் தனஸ்தானத்தில், இரு செல்வத்தை கொடுக்கக்கூடிய சுபிட்சங்களை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பாக உள்ளது. இதை நம்பி ஏமாறாதீங்க, யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. உங்களை யூஸ் அண்ட் த்ரோவாக வந்து வெளியே போட்டுருவாங்க, அவங்களுடைய தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிடுவாங்க, அப்புறம் உங்களை வந்து தூக்கி போட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது யாராவது ஒருவர் வழி வழியாகத்தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய அந்தரங்க பர்சனல் விஷயங்களை மனம் திறந்து ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க இல்லை சொந்தக்காரங்க அவங்க கிட்ட மனசு திறந்து பேசுனீங்கன்னா அங்கே அதை வந்து அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு சிக்கல் உங்கள் உங்களுக்குள் வரும்படி அவர்கள் அதை மறைமுகமாக நல்லவர்கள் போல் செய்து நடித்து செய்து விடுவார்கள். அதில் உறவுகளே பிரி பிரிஞ்சு போயிடும். அதனால் கவனமாக இருங்க. நான் எல்லோருக்கும் சொல்லியிருக்கேன், இந்த சகுனி கூனின்னு இருப்பாங்கன்ட்டு, அது எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. ஒரு சில வீட்டில் அதெல்லாம் இருக்காது, அவங்களுக்கெல்லாம் இடமே இல்லை. பெரும்பாலும் அந்த எண்ணம் ஒருவருடைய சந்தோஷம் அடுத்தவர்களுக்கு வேதனை தரும். நிறைய பேர்களுக்கு என்னங்க
அதான் அவன் சந்தோஷமாக இருந்தால் இவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஆமாம், இது நான் இதை வந்து வெறும் வெறும் வார்த்தை வழியாக நான் பேசவில்லை. இது வந்து நிறைய பேர்கள் அனுபவங்களை என்னிடம் பகிர்ந்து பகிர்ந்து உள்ளார்கள். இதில் ஒருத்தர் ரெண்டு பேர்ல எக்கச்சக்கமான பேர்கள் சொல்லும் பொழுது அது உண்மையாகத்தான் உள்ளது என்று. அடுத்து அதாவது உண்மையிலே ஒருத்தரோட சந்தோஷத்தை பார்த்து உண்மையிலே சந்தோஷப்படுறவங்க குறைவு. ஆனால் அந்த சந்தோஷத்தை தாங்க முடியாமல் ஏன் எப்போ இவங்க இவங்க வீழ்வாங்க, ஏதாவது ஒன்று இவங்களை குத்தி காட்டலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் தான் சுற்றி இருப்பாங்க. கவனமாக இருங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைலன்ஸ் கில்லர் மாதிரி விஷத்தோட மோசமாக இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பர்சனல் விஷயங்களை, ஏன்னா மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தான் எல்லோரையும் ஈஸியாக நம்பிடுவாங்க. அடுத்தவங்ககிட்ட தன்னுடைய அந்த நம்பிக்கையை வச்சு தன் வாழ்க்கையில் சில சொல்லக்கூடாத விஷயம் கூட சொல்லிடுவாங்க. அதை வந்து தான் வச்சு அவங்க இவங்க வாழ்க்கையை திசை திருப்பி விட்டுருவாங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. கன்னிராசிக்கும் மேசராசிக்கும் ஆகவே ஆகாது. பிள்ளையாக இருந்து விட்டால் என்ன செய்வது? வேணான்னு சொல்லி தத்து கொடுத்துட முடியுமா? இல்லை. பிள்ளையாக இருந்த குழந்தைகளாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் ஒன்றா தான் வாழ்ந்து ஆகணும். அது வந்து ஜோதிட கட்டத்தில் சஷ்டாங்கம் என்று சொல்வார்கள். இவர்களுடைய குண அதிசயங்கள் வேறு, அவர்களுடைய குண அதிசயங்கள் வேறு. இருந்தாலும் அன்பு என்பது அந்த லவ், பியூர் லவ், அந்த லவ், அந்த அன்பு இருந்ததுன்னா அவங்களுடைய குறைகள் தெரியாது. ஒருத்தர் மேலே ஆசை இருந்ததுன்னா அவங்க மேலே குறை தெரியாது. ஆசை இல்லை அன்பு இல்லைன்னா தான் அவங்க செய்யறது எல்லாமே குறையா இருக்கும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளி சாதாரணமாக ரோட்டில் டூ வீலர்லேயோ ஃபோர் வீலரில் போகும்போது கொஞ்சம் மப்சல் பக்கம் போனீங்கன்னா, இங்கே சிட்டிக்குள்ளே வந்து லைட் இருக்கும். மப்சல் பக்கம் போனீங்கன்னா இருட்டாக இருக்கும். எதிரில் வ வர வண்டி நம்ம வண்டி போயினே இருக்கும். அது எங்கேயோ ஒரு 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 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய ஒரு லைட்டு நம்ம முகத்தில் அடிக்கும்போது அங்கேருந்து ஒரு ஒளி கதிர் வீச்சு நேராக நம்ம கண்ணில் வரா மாதிரி நம்ம வண்டி மேலேயும் நம்ம மேலேயும் படும். இது நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கதிர்வீச்சு பார்த்து நேராக ஒரு கோடு போட்ட மாதிரி நம்ம மேலே வந்து விழும். ஒரு சாதாரண சின்ன லைட்டு, ஒரு வண்டியோட லைட்டு எவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம மேலே அந்த கதிர்வீச்சு படுதுன்னா, இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் குரு பகவான், சுக்கிர பகவான், சுக்கிரன்னா வைரம், ஜொலிக்கக்கூடிய வைரம். குரு மிகப்பெரிய பிரகாசமான கிரகம். சூரியன், அதாவது சூரியன் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஒரு வெளிச்சத்தையும் நச்சுத்தன்மையும் போக்கக்கூடிய பகவான் சூரிய பகவான். விஷத்தெல்லாம் எடுத்துருவார். சூரிய ஒளிப்பட்டால் அந்த மண்ணில் விதைகள் முளை முளைக்கும், தாவரங்கள். நம்ம நம்மளே சூரிய சக்தி இல்லைன்னா நம்ம இறந்துருவோம். இதுதான் நிஜம். அப்போ ஒட்டுமொத்த கிரகங்கள் மேச ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் ஒளியை ஊட்டுகிறது. ஆகையால் உங்கள் குடும்பத்தில் உங்களை சுற்றி உள்ளவர்களிடம் ரொம்ப பிரியமான வார்த்தைகளை பேசி அன்பை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவி மனைவிகள் பிரிய மாட்டார்கள். இதுதான். வேற எங்கே நீங்கள் கோர்ட்டில் போய் நீங்கள் நீதிமன்றத்தில் கவுன்சிலிங் போனாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கவுன்சிலிங் ஆனாலும் சரி, எங்கே யார் பஞ்சாயத்து பண்ணாலும் கணவன் மனைவி ரெண்டு பேர் மனசு விட்டு பேசிட்டாங்கன்னா அந்த குடும்பம் பலப்படும். அடுத்த கேள்வி வேணா.
கன்னி ராசிக்கு அதிபதியான புதன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அதே மாதிரி கன்னிக்கு ஒன்பதுல குரு. இந்த ஒன்பதுல குரு வந்து ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னுவாங்க. இதுக்கு எந்த அர்த்தம், இதுக்கு மேட்சாக வரும், இதுக்கான காரணங்கள் என்ன?
அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஓடி ஓடி சம்பாதிப்பாங்க. அந்த ஓடி ஓடி சம்பாதிக்கும் போது மற்ற மற்ற இடத்தில் கிரகங்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான பணம் வராது. ஆனால் ஒன்பதாம் இடத்தில் வந்திருக்கும் பொழுது பாக்கியஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்பது ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியஸ்தானம். ஒருவனுக்கு நம்ம நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய பெரியவங்க பேசுவாங்க, அவன் பாருமா ரொம்ப பாக்கியஸ்தாலி, நல்ல மனைவி கிடைச்சிருக்காங்க, நல்ல அவங்க அப்பா அம்மா சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க, இவரும் நல்ல வேலையில் இருக்காங்க, நல்ல ம மகன் பிள்ளைகள் பேர பிள்ளைகள், எண்பது வயசு அவங்க வந்து சஷ்டி பூஜையா சஷ்டி அறுபது எண்பது சதாப்தி அந்த பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்லுவாங்க.
சஷ்டியஸ்த பூர்த்தி அறுபது அறுபதாவது வயசு என்பது வந்து சதாப்தி
அதுக்கெல்லாம் பாக்கியம் இருக்கணும் பாண்டு. அந்த பாக்கியஸ்தானத்தில் குரு வந்து அமர்கிறார். இன்னொரு மின்னக்கூடிய கிரகம் அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த குரு ரா தேவகுரு அசுரகுரு இரு குருமார்களும் மாறி மாறி கன்னியா ராசிக்கும் மேசராசிக்கும் செல்வங்களை கொடுக்க போகிறார்கள். அதை எப்படி நம்ம வந்து தேடி கண்டுபிடிக்கணுமோ நம்முடைய வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். புதிய அதாவது நான் வந்து யார்கிட்டையும் பேச மாட்டேன், நான் வந்து சை ரொம்ப ரிசர்வ் டைப்பு அப்படின்னு நிறைய பேர், நான் கோவக்காரன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கேரக்டரை வச்சுக்கிட்டு ஒரு முகமுடியை போட்டுக்கிட்டு வாழ்ந்துறான் வாழ்கிறாங்க. அது சில இடம் சில நேரத்தில் உங்கள்கிட்ட செல்வம் இருக்கும்போது அதுக்கெல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். ஆனால் செல்வம் இல்லாத பொழுது, செல்வத்திற்காக நாம் போராடும் பொழுது சுயமாக வாய்ப்புகளை ஒருவரிடம் நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் சும்மா ஒரு கார்ல, நேற்று கூட நான் கொஞ்சம் வெளியூர் போயிருந்தேன். அந்த வெளியூர் போயிருக்கும்போது என்னுடைய கார் டிரைவர்கிட்ட வந்து என்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்து, நான் கோல்டு வியாபாரம் பண்ணுறேன், எதாக இருந்தால் நீங்கள் பேங்க்கில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சுய விளம்பரம். இது போல் இதுக்கெல்லாம் நான் முதல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூச்சப்படுவேன். ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்லனால அவன் சொல்ல மாட்டான். அப்படி ஒரு அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு பெருசாக டெவலப்மெண்ட் கிடையாது. ஆனால் இது எப்போ எப்போ நான் என்ன மாற்றிக்கிட்டு நான் அது மாதிரிலாம் பேசும்பொழுது எனக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்குது.
இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் இல்லை பொதுவாகவே சரி. அதனால் எங்கெங்கெல்லாம் நீங்கள் போய் பழகுறீங்களோ அவங்க வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன தொழில் பண்ணுறீங்க, உங்ககிட்ட ஏதாவது, எனக்கு ஒரு பையன் என்னோட என்னுடைய என்னுடைய மகனோட நான் ஃப்ரெண்டு, அவர் வந்துட்டு அங்கிள் இருந்தாங்க, நான் நான் இன்ஜினியர் இன்ஜினியர் படிச்சிருக்கேன், இன்ஜினியர் பண்ணுறேன், ஏதாவது பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுங்க. இப்படி வந்து அந்த ஒரு திறமை, அதாவது த செல்ஃப் மார்க்கெட்டிங், இது சுயமாக வந்து விளம்பரத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்று ஒரு கதவு இல்லைனாலும் ஒரு கதவு கண்டிப்பாக திறக்கும். கதவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி எங் எல்லாத்துலேயும் இருக்கு கதவு இருக்குது புரியல. அந்த கதவை திறக்கிறது தான் நம்ம கடமை. அது இப்போ திறக்கக்கூடிய கிரக சூழல்கள், கிரகங்கள் எல்லாம் கை கொடுக்குற நேரம் அது நல்ல நேரம். உங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும், நீங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுதல் தவிர மற்றபடி வந்து இல்லாததை பொல்லாததை எல்லாம் சொல்ல வேண்டும் என்பது இல்லை. ஒவ்வொருவரது வாழ்க்கையில் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கத்தை நிர்ணயிக்கும் நிர்ணயிப்பது கிரகங்கள் தான். அதை நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போயிட்டு கிரகங்கள்கிட்ட அடிமையாக இருக்க தேவையில்லை. கிரகங்கள்கிட்ட போயிட்டு வண அவங்களை வணங்கிட்டு நம்மளுடைய முயற்சிகளை செய்யும் பொழுது அந்த கிரகத்தோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஒரு காரோட ஒளி நம்ம மேலே படும் பொழுது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்மை ஆட்டி படைக்கிறது. ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில் வெற்றி தோல்வியை நிர நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள் நேரடியாக நம்ம போ போய் நம்ம எல்லா கோயிலையும் நவகிரகங்கள் இருக்கு. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கோயிலில் சென்று அந்த கிரகங்களுக்கு நம்ம வந்து ஒரு சும்மா தீபம் ஏற்றிட்டு வேண்டிட்டு வந்தால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். அதற்காக தான் நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம், முன்னோர்கள் எல்லாம் அது போன்ற நம் ஒவ்வொரு கோயில்லையும் வானத்தில் ஒன்பது கிரகம் இருக்குதுன்னு யாருக்குங்க தெரியும்? இப்போதாங்க கண்டுபிடிச்சிருக்காங்க டெலஸ்கோப்பு. அதெல்லாம் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் டெலஸ்கோப் கண்டுபிடிச்சாங்க. நம்ம நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்பது நவகிரகங்களையும் படைச்சு அந்த ஒன்பது நவகிரகங்களோட கலர் வஸ்திரம், அது எந்த கலரில் இருக்கோ அந்த கலரில் ஒவ்வொருத்தருக்கும் வஸ்திரம், அந்த அதுக்குண்டான எந்தெந்த ஒன்பது கிரகங்களோட கதிர்வீச்சில் எந்தெந்த பயிர்கள் முளைக்கிறதோ அதை நவதானியமாகவும் வச்சு வழிபட்டு இன்னைக்கு வந்து அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அபூர்வம், ஆச்சரியம். அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. நவகிரகங்கள் வந்து கோயில், அதாவது ஒன்பது நவகிரக டூரே பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்பட்டிருக்கோம். அந்த அதை ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது? வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இல்லை பக்கத்து மாநிலம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், செலவாகும் வந்து போகிறதுக்கு. ஆனால் இங்கே இருக்க கோயிலில் போய் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே விளக்கத்துனா ஒரு நாலு வாரம் விளக்கத்துனா எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு நம்ம சொல்வதை விட்டுட்டு நடக்கும் நடக்கும் நம்பிக்கையோடு அதற்குண்டான முயற்சிகளை நம்ம மேலேயே நம்பிக்கை வச்சு செஞ்சால் நிச்சயம் நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரு பெண் நேயருங்க. இவங்க வந்து ஒரு நாற்பது வயசு கடந்தவங்க, கன்னிராசி நேயர். இது நண்பர் வந்து இன்னொரு பெண் நண்பர் கூட வீட்டு குடும்ப சொந்தமாக பழகி கொண்டு இருந்திருக்காங்க. இது பழகினே இருக்க வரும்போது இவங்க ஃபேமிலி விஷயத்த பேசுவாங்க, அவங்க ஃபேமிலி விஷயத்த பேசுவாங்க. திடீர்னு வந்து இவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய சண்டை உருவாயிடுச்சு, போலீஸு கேஸுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. கடைசியில் இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணமான யாருன்னு கேட்டால் இவங்க கூடவே பேசியிருந்த அந்த பெண் நம்பர் தான்,
என்ன ராசி?
கன்னிராசி.
ம்
இது கூட நம்ம எவ்வளோ தூரம் நண்பராக பழகி நம்பிக்கை துரோகம், முதுகில் குத்துறது, அந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சு போயிடுறாங்க.
அதாவது வந்து நமக்கு வந்து நேரம் கெட்டு போச்சு. மேசராசிக்கு ராகு தசை, அந்த நபர் தான் அவர் அண்ணன் சொல்லுகிறாரு.
ஆமாம்,
இந்த ராகு தசையில் வந்து அவருக்கு வந்து இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்குது. என்னால் வந்து தேடி தேடி வருதுங்க. ஒன்றுமே இல்லைங்க, ஃப்ரெண்டு பேசுவாங்க, லேடிஸ் தான் அவங்க, சிஸ்டர்ஸ் தான். அவங்க பேசினும் போது இது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் இது மாதிரி அது மாதிரி ஏதோ சொல்லும் போது இவங்க பேசினும் போது ஏதோ இவங்க ஐடியா கொடுத்துருக்காங்களோ இல்லை ஆலோசனை கொடுத்தாங்களோ சொல்ல, அதை கேட்டு அங்கே வந்து இவங்க ஃபோனை வந்து அவங்க ரெக்கார்டிங் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க பேசுனதை வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. இது நிறைய வாட்டி பேசும்போது நோட் பண்ணிவிட்டு இவங்க ஃபோனை இவங்களுக்கே தெரியாமல் ரெக்கார்டிங்கில் ஆப் ஒன்று இது பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க பேசினா தானாக ரெக்கார்ட் ஆகிற மாதிரி. அதை வந்து கேட்டுட்டு என் வா என் பொண்டாட்டி நல்லவ தான், உன்னால தான் வந்து நீ இவ்வளோ பிரச்சனையும் ஆயிருக்குதுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. பொண்டாட்டி புருஷன் மாதிரி சண்டை போட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க, அடித்தடி வரைக்கும் போயிடுச்சு. இப்போ அதே விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத யாரோ மூணாவது நபர் அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. அதனால் எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, ராகு தஸ் ராகு வந்து மிகப்பெரிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய கிரகம். அதே சமயம் சமயம் பார்த்தீங்கன்னா தவறான வழியில் தவறான ரூபத்தில் வந்து நம்ம ஆசையை தூண்டி பல நன்மைகளை செய்யும். அதே சமயத்தில் ராகு செய்யும் நன்மைகளை விட ராகு செய்யும் தீமைகள் நிறைய இருக்கு. நமக்கு ரெண்டு புறமும் தெரியும், நன்மையும் தெரியும் தீமையும் தெரியும். நம்ம தீமையை எடுத்து போ எடுத்து தூக்கி போட்டுட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டா நல்லது. இது ராகு தசை அவருக்கு முடியுது. இன்னைக்கு பார்த்தி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவங்க மேலே வழக்கே பதிவாயிருக்கு, கோர்ட்டில் கேஸே பதிவாயிருக்கு. இப்போ தொடர்ந்து இப்போ வந்து அவங்க கோர்ட்டு கேஸு வக்கீல்னு வச்சு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு தேவையில்லாத விஷயத்தை பேசுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைய வேண்டிய நேரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் நம்ம சுயஜாதத்தில் இருக்குது. செவ்வாய் வந்து கோர்ட்டு கேஸு வழக்கு போலீஸ் ஸ்டேஷன் நிலம் வீடு வாசல் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை செவ்வாய்க்கு உள்ளது. புதனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய செல்வம், நல்ல அறிவு, நல்ல கலைகள் எல்லாத்துலேயும் எந்த கலையாக இருந்தாலும், பரத கலையாக இருந்தாலும், டான்ஸ் மாஸ்டர், நீங்கள் சினிமாவாக இருந்தாலும் சரி, மியூசிக் டைரக்டராக இருந்தாலும் சரி, சிங்கராக இருந்தாலும் சரி, இல்லை யோகாவுக்கு எந்த உலகத்தில் எதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களோ அது எல்லாமே கலைதான். அது போன்ற விஷயங்கள் நிறைந்தது புதன் பகவான். புதனை வந்து தாய் மாமன் கிரகம் என்றும் சொல்லலாம். நான் இப்போ ரோகி நட்சத்திரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய் மாமன் ஆகவே ஆகவே ஆகாதுன்னு நான் நான் அதை நிறையா வாட்டி நான் சர்ச் பண்ணியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு மாறாக தாய் மாமா மூலமாக தான் நிறைய நன்மைகள் நடக்குதுன்றதை ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது அவருடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து தான் நடக்கும். அதனால் மாற்றி மாற்றி கெட்டது வர மாத்துக்கு இன்னைக்கு வந்து வாயை முடிக்கணும். நம்மளுடைய வெற்றி, நம்முடைய எதிர்காலம், நம்முடைய வளர்ச்சிக்கு என்னென்ன செய்யணும், நம்மக்கிட்ட என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது. ரெண்டு புறம் இருக்குதுங்க. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா நிம்மதி, ஆரோக்கியம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல பதவி, நல்ல வேலை, நல்ல வருமானம், நோய் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமானது, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல அப்பா அம்மா, நல்ல குடும்பம் ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா வறுமை, கடன் பிரச்சனைகள், போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள், தண்டல்காரன் பிரச்சனைகள், இஎம்ஐ கட்டக்கூடிய பிரச்சனைகள், அவமானங்கள், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், இப்படின்னு ரெண்டு, அதாவது இரவு எப்படி ப பகல் எப்படி இருக்குதோ அதே போலதான் ரெண்டு பக்கமும் ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் ரெண்டு விஷயம் அப்படியே பறந்து கொட்டி கிடக்கும். அதில் நல்ல நல்ல விஷயமா பார்த்து நம்ம இதில் வச்சுக்கிட்டோம்னா இந்த விஷயங்களை, இந்த கெட்ட விஷயம் நம்ம தூக்கி போட்டுடலாம். அதாவது பிரியமான, சந்தோஷமான, மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை யார் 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 அவர்கள் வீட்டில் பிள்ளைகளிடம், மனைவியிடம், கணவனிடம், தாய் தந்தையிடம் பேசுகிறார்களோ நிம்மதியை தேடிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, தொழில் செய்கிற இடத்துல இந்த வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளை பேசணும்னா நம்ம மேலே ஒரு தனி மரியாதை. அவரை மாதிரி ஒரு ஆளே கிடையாதுப்பா, அந்த அம்மா மாதிரி ஒரு நல்ல அம்மா, நல்ல மேடம், அந்த அம்மா அந்த அம்மா மாதிரி ஒரு ஒரு மனுஷியை பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்ல கேரக்டர் வேணும். ஆனால் நம்ம இதெல்லாம் பேசாமல் நமக்கு நமக்கு பதவி இருக்குது, பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆணவம் அகங்காரத்தை பயன்படுத்தி கொண்டால் குடும்பமே இல்லாமல் போயிடும். இதுதான் இது இது நம்ம எதை தேர்ந்தெடுக்குமோ அதுதான் கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்குது. பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சியான நன்மைகள், சந்தோஷமான செய்திகள் எல்லாம் கேட்கக்கூடும். வீட்டில் வாரிசுகள் உருவாகக்கூடிய நல்ல நேரம். அதாவது பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பேரம்பேத்தி பிறக்கக்கூடிய நல்ல நேரம், அல்லது கல்யாணம் ஆன கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு பிள்ளைகள் பிறக்கக்கூடிய நல்ல நேரம், அல்லது புதிய வேலை கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். எவ்வளவோ கடன் இருக்குது, வீட்டில் வந்து பிள்ளைங்கிட்ட சண்டை, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் தீரணும்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசி கன்னிராசி, கன்னிராசிக்கு புதன் பகவானை எத்தனை பேர் கும்பிட்டுருக்கோன்னு தெரியாது. கன்னிராசிக்காரங்க வந்து புதன் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. நான் கேட்டிருக்கேன் எத்தனை வாட்டி போய் பண்ணீங்கன்னா இல்லைன்னு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை நீங்கள் போய் கும்பிடலன்னா அந்த கிரகம் எப்படி உங்களுக்கு நன்மை செய்யும்? ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகங்குது. இப்போ மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேசராசிக்கு தனாதிபதி, ஒரே ஒரு விஷயம், மேசராசிக்கும் தனாதிபதி சுக்கிர பகவான் தான், கன்னியா ராசிக்கும் தனாதிபதி சுக்கிர பகவான் தான். ரெண்டு பேரும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டா தோஷங்கள் விலகும், தீமைகள் விலகும், நன்மை உண்டாகும். மேசராசிக்கும் கன்னியா ராசிக்கும் இது இந்த வார கிரகநிலைகள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறட்டும். இது பொது பலன்கள் மட்டுமே. இதுல வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கு உள்ளது, எந்த தசைகள் நடக்கிறது அதை தெரிந்து கொண்டு அதற்குண்டான தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள். வெறும் கிரகங்களை மட்டும் நம்பி இருக்க வேண்டாம். உங்கள் முயற்சி, நீங்க பெரிய கடன் வாங்கிக்கிறீங்கன்னா அது வந்து கிரகங்கள் வந்து கடன் வாங்க சொல்லலை, எனக்கு கடனே விலக மாட்டேது, கடனே விலக மாட்டேது நிறைய பேர் நான் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து அது அது என்னால் உருவாக்கப்பட்டது. அப்போ நாம தான் அதை வந்து மாற்றி அமைக்கணும். அப்போது நாம் மாற்றி அமைக்கும் போது பல தடைகள் இருக்கும். அப்போ கிரகநிலைகள் சரியில்லை என்று பொருள். ஆனால் இப்போ நேரங்கள் சிறப்பாக உள்ளது. கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கணவன் மனைவி உண்டா கணவன் மனைவிக்குள் உள்ள பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மேசராசிக்கும் கன்னிராசிக்கும் கணவன் மனைவி உறவுகள் நிறைய பிரச்சனைகள் நிறைய பேர்களுக்கு. ஆனால் ஒத்துமையாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் தான். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் சிவபெருமானையும் அன்னை பார்வதியும் வழ வழிபடுங்கள். அர்த்தநாரீஸ்வரர் பகவான் உங்கள் நீங்கள் வெளியூரில் எங்கன்னா இருந்தாலும் சரி, அல்ல நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரன் ஃபோட்டோ நீங்கள் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா வரும். சக்தி சக்தி தாய் அன்னைக்கு வந்து தன் உடம்புல பாதி கொடுத்துருப்பார். இந்த பக்கம் மீசை இருக்கும், இந்த பக்கம் மீசை இல்லாமல் பெண் உருவம் இருக்கும். அந்த காலத்திலே முதல் முதல் தம் அதாவது காதல் தம் காதல் தெய்வங்கள்லாம் அவங்க தான். அதே மாதிரி முதல் முதல் கணவன் மனைவி சண்டை போட்டவங்களாம் அவங்க தான். சிவபெருமானும் தாட்சாயினியா தாட்சாயினி அவங்க தான். அதான் பார்வதியும் தான். அதான் அவங்களே அந்த திருவிளையாடல் படத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சிவாஜி கணேசன் ஐயா நடித்தவர், அந்த படத்தை பார்த்தா தெரியும். முதல் முதல்ல சண்டை போட்டு அப்படி அந்த காலத்திலே கணவனை மதிக்காமல் போனதுனால என்ன பிரச்சனைகள் இருக்குது, மனைவியை மதிக்கலைன்னா கணவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இரண்டு பேரும் மதிச்சாதான் நல்ல வாழ்க்கைன்றதை உணர்த்தக்கூடிய நல்ல படம் அது. உங்கள் உங்கள் எல்லோருக்கும் வயதில் மூத்தோர்கள் நீங்களே சாப்பிட்ணும், அடுத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடாது. நீங்களே போய் ஒரு தண்ணி வேணா கூட நீங்களே எடுத்துக்கணும். அது போன்ற ஆரோக்கியத்தை எனக்கு கொடுன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுங்க. அந்த அது இன்னொன்று வந்து வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள்லாம் ஓடிண்டே இருக்கும் எப்பயுமே.
பிரச்சனைகள் ஓயாது. வாழ்க்கையில் எது ஒன்றா ஓயலாம் தவிர அலைகள் ஓயாது மாதிரி பிரச்சனைகளும் ஓயாது. ஆனால் அந்த பிரச்சனைகளை கடந்து தவிர்த்து சந்தோஷத்தை உருவாக்கி கொள்வது தான் நல்ல வாழ்க்கை. அதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனமும் நல்லதே நடக்கும். உங்கள் எல்லோருக்கும் கன்னிராசினியர்களுக்கும் அஸ்த நட்ச சாரி அஸ்த கன்னிராசினியர்களுக்கும் மேசராசினியர்களுக்கும் சிறு வயதில் உள்ள வயதில் மூத்தோர்கள் எல்லோருக்கும் நல்ல ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் எல்லா செல்வங்களும் பதவி உயர்வுகளும் ஏற்பட முருகப்பெருமானும் அன்னை பார்வதியும் மகாவிஷ்ணு பெருமாளும் விநாயகர் பெருமானும் அருள் புரி அருள் புரியட்டும். எல்லா மத கடவுள் ஒருவரே, நாம் வணங்குறது தான் வேற வேற. எல்லா மத கடவுள்களும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் நன்மை நன்மைகளை கொடுத்து எல்லோரும் சந்தோஷமா இருக்கட்டும். வணக்கம், வாழ்த்துக்கள்.
அனைத்து மேஷம் கன்னி இந்த இரு ராசி நேயர்களுக்கும் திருவள்ளூர் வீரராகவ பெருமான் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.